சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, தென் மண்டலத்துல எடப்பாடிக்கு காத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரதிர்ச்சியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தென் மண்டலத்துல நடந்துகிட்டு இருக்கிற கூடிய பிரச்சாரத்துல எடப்பாடிக்கு இன்னொரு மிகப்பெரிய விஷயம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது பேரதிர்ச்சிக்கும் பேரதிர்ச்சின்னு கூட சொல்லலாம். ஸோ வாங்க இதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக காணலாம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. அதாவது கொங்கு மண்டலத்தின் கோட்டையான ஈரோடு கிழக்கு தொகுதியிலிருந்து முதன் முதலா பாத்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு குரல் வந்திருக்கு. அந்த வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த ஒரு விஷயத்தை கேட்டு ரொம்ப அப்செட் ஆயிருக்காரு. அதாவது தென்மண்டலமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்த கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு குரல் வந்திருக்கு. அது என்ன குரல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செங்கோட்டையன் அவர்கள் மட்டுமே தான் இந்த குரலை வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த குரல் எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அரசியலின் அனாதை என்றும் அரசியலின் கத்துக்குட்டி என்றும் அழைக்கப்பட்டிருக்காரு. இவர் எப்படி ஒரு கட்சியை மேலோக்கி கொண்டு போவாரு அப்படின்ற மாதிரி ஒரு குரலை ஒண்ணு எழுப்பியும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒழிக அப்படின்ற ஒரு கோஷத்தையும் எழுப்பியிருக்கிறதா அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சென்னை ராயப்பேட்டை தலைமை அலுவலகத்துல நேத்து நடத்தப்பட்ட அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்துல சசிகலாவை கட்சியில சேர்ப்பது குறித்து அதிமுக நிர்வாகிகளிடையே இரு வெவ்வேறு கருத்துக்களை வந்து நிலவி வந்த இந்த ஒரு நிலையில இந்த கூட்டம் மிகவும் முக்கியமா இருந்துச்சு. அதாவது இந்த ஒரு நிலையில தான் அதிமுகவுடைய தலைமை வந்து வலிமையா இல்லை அப்படின்னும் சசிகலாவை கட்சியில சேர்க்கணும் அப்படின்னும் ராமநாதபுரத்தை சேர்ந்த முன்னாள் எம்பி அன்வர் ராஜா வந்து வலியுறுத்திருக்காரு. இவரோட கருத்துக்கு முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வந்து கடும் கோபம் அடைந்திருக்காரு. அதாவது அன்வர் ராஜாவைய அடிக்கிறதுக்காக பாய்ந்து சென்றிருக்காரு. இதை அடுத்து பேசிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசியல சசிகலாவை கட்சியில சேர்ப்பது குறித்து எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, அதே போல அதிமுகவுடைய வழிகாட்டு குழு தான் இதை வந்து தீர்மானிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. செங்கோட்டையோட இந்த ஒரு விவாதம் தான் விவாதத்தை மட்டும் இல்லாம சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கொங்கு மண்டலத்திலிருந்து முதல் எதிர்ப்பு குரலாக செங்கோட்டையனின் கருத்து வந்து பார்க்கப்பட்டிருக்கு. வழிகாட்டு குழு விவகாரம் ops வந்து நீண்ட நாட்களா வந்து வலியுறுத்தி வந்த அந்த ஒரு விஷயத்த ஆனா வழிகாட்டு குழுவை நீக்க வேணும் அப்படின்ற மாதிரியும் அதற்கு அதிகாரங்கள் கொடுக்க கூடாது என்பதையும் எடப்பாடி பழனிசாமி ஒரு விவாதமா வச்சாரு. அதாவது கொங்கு மண்டலத்துல இருந்து பலத்தோட எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதை காட்டிலும் அவருக்கு தென் மண்டலத்துல அதிகமா வந்து பலம் இருக்கிறதா அவர் நம்பப்படுறாரு. ஆனா மக்கள் யாருமே நம்பப்படல அப்படின்னு செங்கோட்டையன் வந்து எதிர்ப்பு குரலை வந்து தெரிவிச்சிருக்காரு. சோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.